அதிரசம் பண்ணுறது ரொம்ப பெரிய டாஸ்க்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நினச்சப்பெல்லாம் அதிரசம் ரெடி பண்ணி சாப்பிடலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 1 hour வரைக்குமே சோக் பண்ணிக்கலாம்.
இனி இந்த
அரிசியை ஒரு க்ளோத்தில் பரப்பி ட்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் தப்பு கிடையாது. இதை மிக்சியில் சேர்த்து லைட்டாக குறைய குறையாக அரைச்சி எடுத்துக்கலாம். 4 கப் பச்சரிசி எடுத்துட்டிங்கன்னா 2 கப் அளவு வெல்லம் சரியாக இருக்கும். இனி இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் டஸ்ட் இருந்துச்சுன்னா வடிகட்டி எடுத்து காய்ச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மாவில் ஊற்றி லைட்டாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவு லூஸாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. 2 நாளில் கட்டிப்பட்டு வந்துடும். இப்போ 2 நாள் கழிச்சு மேலால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா கொஞ்சமாக எள்ளு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கவர் மேலே லைட்டாக கீ தடவி இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க.
ஒரு
இதை ஆயிலில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான அதிரசம் ரெடி. பாருங்க எப்படி நல்லா உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி தான் வரணும்.
ஒரு.
கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஆயில் எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த அதிரசம் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. பாய்.